ஜனாசாவை பார்க்க போறப்ப என்ன துஆ ஓதணும், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோ யூடியூப்ல ஃபேஸ்புக்ல போட்டிருந்தோம். ஆனால் அதில் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த அரபு துஆவை ரொம்ப ஸ்பீடாக ஓதி இருக்கிறேன். அதை நிறைய பேர் பார்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக சொல்லியிருந்தா நாங்களும் மனப்பாடம் பண்ணியிருப்போமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனவே அதை சரி செய்வதற்காக இப்போ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி அந்த துஆவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் நிதானமாக சொல்ல முயற்சி பண்றேன். பாருங்க, ஜனாசாவை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் அஞ்சு துஆ செய்யணும். ஒண்ணு ஈஸியானதா, ரொம்ப இலகுவானது, ரெண்டு தடவை கேட்டாலே மனப்பாடம் ஆயிடும். அல்லாஹும்மக்ஃபிர் லஹு, அல்லாஹும்மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவர்களை மன்னிப்பாயாக. வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹதியீன், திரும்பவும் சொல்றேன், வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹதியீன், யா அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்களில் இவர்களின் அந்தஸ்தை உயர்த்துவாயாக. அடுத்து வஹ்லுஃபுஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன், திரும்பவும் சொல்றேன், வஹ்லுஃபுஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன், யா அல்லாஹ் இவர்களுக்கு பிறகு இவர்களின் குடும்பத்தாருக்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக. பிறகு நாலாவது வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், அகிலத்தின் இறைவா எங்களையும் மன்னிப்பாயாக, இந்த ஜனாசாவையும் மன்னிப்பாயாக. கடைசி அஞ்சாவது வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி, திரும்பவும் சொல்றேன், வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி, யா அல்லாஹ் இவர்களின் மண்ணறையை விசாலமாக ஆக்கி பிரகாசமாக ஆக்குவாயாக. ஆமீன். இந்த துஆவை தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், எல்லாரும் மோதுவோம்.